தமிழக சட்டப்பேரவையினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றோடு நிறைவுக்கு வந்திருக்கிறது இந்த கூட்டத்தொடரிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் இந்த கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுதே மாநில தலைவராகவும் ஆகியிருக்கக்கூடிய திரு நயனார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில் நான்கு சட்டப்பேரவை பாஜகவினுடைய உறுப்பினர்களும் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை முன்வைத்தோம் தமிழகத்தினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் பல்வேறு விதமான சான்றுகள் வாயிலாக தமிழகம் முன்னேறிக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது என்கின்ற கருத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் பல்வேறு முறை இந்த மன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்கள் ஆனால் என்னை பொறுத்தவரை தமிழகம் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே பல்வேறு சமூக கலாச்சார காரணங்களினால் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய மாநிலம் அதனால் நான் பேசுகின்ற பொழுது கூட குறிப்பிட்டேன் தமிழகம் என்பதை மற்ற வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிட்டு பேசுவது தவறு நம்முடைய உள்கட்டமைப்பு வசதிகளும் கல்வியறிவு தொழில் வளர்ச்சி என்பவை எல்லாம் மிக நீண்ட ஆண்டுகளாக தமிழகத்தோடு இணைந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய மாநிலம் நமக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியடைந்த மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் கூட பல்வேறு நகரங்கள் சென்னை எல்லாம் ஒரு புராதனமாக இங்கே வளர்ந்திருக்கூடிய நகரம் என்றாலும் கூட நவீன காலத்தில் பல்வேறு நகரங்கள் இந்தியாவிலேயே அசுர வளர்ச்சியடைந்த நகரங்களாக மாறியிருக்கிறது அப்படி பார்க்கையிலே சென்னை என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வடசென்னை வளர்ச்சிக்கான திட்டம் என ஒவ்வொரு பட்ஜெட்டிலேயும் அறிவித்தாலும் கூட அந்த வளர்ச்சியை இன்னும் கூட அனுபவிக்க முடியாத நிலைமையில் தான் இருக்கிறது ஆக சரியான திட்டமிடல் என்பதும் இன்னும் கூட மழை காலத்தில் பார்க்கலாம் எத்தனை முதல்வர்களாக அந்த மழை நீரிலே நின்று சென்னையை ஆய்வு செய்திருக்கிறார்கள் என்று இன்னும் கூட மழை காலத்தில் அந்த வெள்ளத்தினால் சென்னை நம்முடைய மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எத்தனை ஆயிரம் கோடிகளை செலவு செய்தும் ஏன் சென்னையிலே இன்னும் கூட வெள்ளக்காடாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் யோசிக்க வேண்டும் ஆகவே எந்த ஒரு திட்டமிடலும் தொலைநோக்கு பார்வையோடு இல்லாத காரணத்தினால் மேம்போக்கான வளர்ச்சி என்பதை மட்டுமே குறியீடாக கொண்டு அதை பெருமை பேசுகின்ற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சியை நாங்கள் பார்க்கிறோம் இன்னும் கூட தமிழகம் முன்னேறி வர முடியும் அதற்கான ஆற்றலும் அதற்கான சக்தியும் நம்முடைய தமிழகத்திற்கு உண்டு ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது அத்தனை மாநிலங்களையும் உள்ளடக்கியது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய இந்திய நாடு வல்லரசாக ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை எடுத்திருக்கிறார் அதில் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் அந்நிய முதலீடுகள் என்று மத்திய அரசினுடைய கொள்கை முடிவின் காரணமாக அதனுடைய பலனை நேரடியாக விரைவாக அனுபவிக்கின்ற சூழலை தமிழகத்தில் மத்திய அரசின் கொள்கைகள் உருவாக்கி இருக்கிறது ஆக மத்திய அரசினுடைய ஆக்கப்பூர்வமான கொள்கைகளோடு இணைந்து பணியாற்றினால் தமிழக அரசு தமிழகத்தை உண்மையாகவே ஒரு வளர்ச்சி நிலைக்கு எடுத்து செல்ல முடியும் என்பது என்னுடைய கருத்து இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது பல்வேறு தீர்மானங்கள் மத்திய அரசுக்கு எதிராக நிறைவேற்ற இங்கு நிறைவேற்றினார்கள் அதில் அவர்களுடைய சித்தாந்தம் சார்ந்த தீர்மானங்கள் என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு இருக்கின்ற உரிமை ஆனால் வக்பு சட்டம் என்பதெல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கின்ற துறையினுடைய ஒரு சட்ட திருத்தத்தை கூட எதிர்த்து சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றினார்கள் முழுவதுமாக வக்பு சட்டத்தை பொறுத்தவரை சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளில் எந்தவித தலையீடும் இல்லாமல் அவர்களுடைய சொத்துக்கள் நல்ல முறையிலே பராமரிக்கப்பட வேண்டும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் எந்த ஒரு நல்லெண்ணத்திலே அந்த சொத்துக்களை வக்பு சொத்துக்களை கொடுத்தார்களோ அது உண்மையாகவே அந்த சமுதாயத்திற்கு பயன் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தை கூட தங்களுடைய சிறுபான்மை வாக்கு அரசியலுக்காக ஏனென்றால் இதே சட்டப்பேரவையிலே திருநெல்வேலியிலே இதே வக்பு சொத்து தொடர்பாக ஒரு நபர் படுகொலை செய்யப்பட்டார் இவையெல்லாம் தெரிந்திருந்தும் கூட தங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் உண்மையாகவே அந்த தீர்மானங்களுக்கு எந்த விதமான ஒரு வேல்யூ அப்படிங்கிறது இருக்காது ஏனென்றால் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை தாண்டி இதை எடுத்து கூறினார்கள் அதே போல கச்சத்தீவு விவகாரம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு தெரிந்துதான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கின்ற செய்தி தகவல் அறி உரிமை சட்டத்தின்படி வாங்கிய தகவல்களை கூட ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள் கச்சத்தீவு தீர்மானம் என்பது ஒவ்வொரு முறையும் பேரவையிலே நிறைவேற்றப்பட்டாலும் தாங்கள் அதிகாரத்தில் இருந்த போது அது குறித்து துரும்பை கூட கிள்ளி போடாத திமுக இன்று ஆட்சிக்கு வந்தவுடன் அதற்கான தீர்மானத்தை கொடுப்பது என்பது அவர்களுடைய பழக்கம் இவை இல்லாமல் முக்கியமான விவாதங்களின் போதும் மானிய கோரிக்கைகளின் போதும் எங்களுக்கான வாய்ப்புகள் வருகின்ற பொழுது எல்லாம் எத்தனையோ குறுக்கீடுகளுக்கு மத்தியிலே நாங்கள் உரையாற்ற வேண்டி இருந்தது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும் அவ்வளவு கவனமாக அக்கறையாக அவருடைய இருக்கையில் அமர்ந்து எங்களை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்த முடியும் என ஆலோசனை செஞ்சார் ஆனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எந்த ஒரு சவாலோ தடையோ வந்தாலும் கூட அதை வாய்ப்பாக பார்ப்பேன் அந்த வகையிலே இந்த பேரவையோ பேரவை தலைவரோ ஒரு சுமூகமாக கருத்துக்களை எடுத்து வைக்க முடியாத சூழலில் கூட எப்படியாவது என்னுடைய கருத்துக்களை பதிய வைக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய முயற்சிக்கு அவர் உறுதுணையாக இருந்தார் என்கின்ற விதத்தில் அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் இந்த நேரத்தில் இந்த சட்டப்பேரவையில் உரையாற்றி இருக்கக்கூடிய ஏனென்றால் தமிழகத்து மக்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய பேரவை இதில் பேசியிருக்கின்ற பங்களித்திருக்கின்ற ஒவ்வொருவருக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்களுக்கும் சேர்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான முன்னோட்டம் அப்படிங்கிறது இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரப்பவே நீங்க பார்த்துட்டீங்க முதல்வரோடு அமர்ந்திருந்த இரண்டு அமைச்சர்கள் பேரவை நடக்கும் போதே வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள் அமைச்சர்களாக இல்லாமல் வெறும் எம்எல்ஏக்கள் என்றால் இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் இங்கு பேரவையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் என்பது குறித்து தன்னுடைய விளக்கத்தை தங்களுடைய பெருமையெல்லாம் அழகாகலாம் எழுத்து வச்சிருக்கார் ஆனால் இந்த திராவிட மாடல் என்பது எப்படி ஊழல் மிகுந்த அமைச்சர்களாலும் நீதிமன்றத்தால் கண்டிக்கப்படுகின்ற தண்டிக்கப்படுகின்ற அமைச்சர்களாலும் நிரம்பி இருக்கிறது என்பதையும் அவர் யோசித்து பார்க்க வேண்டும் ஏன் தன்னுடைய அமைச்சரவை சகாக்கள் மீது இத்தனை வழக்குகள் இத்தனை நீதிமன்ற தீர்ப்புகள் இவையும் திராவிட மாடலுடைய ஒரு அங்கமா அவருக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் இருபத்தி ஆறு பா என்பது ஆனால் ஒன்னே ஓட்டை விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சட்டப்பேரவை கூட்டத் தொடரில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்திருக்கு சில நல்ல தீர்மானங்களையும் கொடுத்திருக்காங்க குறிப்பாக இன்றைக்கு காலணி என்கின்ற வார்த்தையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனால தான் நான் குறிப்பிட்டேன் வெறும் வார்த்தை விளையாட்டினால் சமத்துவம் வந்துவிடாது ஏனென்றால் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சமத்துவபுரம் கொண்டு வரப்பட்டது ஆனால் சமத்துவபுரம் வந்ததற்கு பின்பாக ஜாதிய கொடுமைகள் தமிழகத்தில் மாறிவிட்டதா இந்த ஆட்சி காலத்தில் தான் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது வேங்கை வயல் மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது அதனால் வெறும் வார்த்தை விளையாட்டிலே கவனத்தில் வைக்காமல் நான் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன் நூறாண்டுகளை தொட்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆக்கபூர்வமாக தீண்டாமைக்கு எதிராக பணியாற்றி கொண்டிருக்கிறது ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு மோகன் பாகவத் அவர்கள் நூற்றாண்டு விழா செய்தியாக இந்த நாட்டிற்கு சொல்லியிருப்பது ஒவ்வொரு கிராமத்திலேயும் அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான வழிபாட்டு தலங்கள் மயானம் பொதுவான நீர்நிலை இந்த இலக்கணை நோக்கி ஆர்எஸ்எஸ் மட்டுமல்ல ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இதையே எங்களுடைய அரசியல் செய்தியாகவும் பாஜக எடுத்துக்கொள்கிறது நான் அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்ல விரும்பவில்லை ஏனென்றால் கட்சி எந்த பொறுப்பு கொடுத்தாலும் நாங்கள் வேலை செஞ்சு பழகினவங்க இன்னைக்கு நேரத்தில் ஸ்டூடெண்ட் காலத்திலிருந்து நாங்கள் அப்படிதான் அதனால அதனால் அந்த கேள்விக்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை என்னுடைய கருத்து எல்லாமே என்னோட என்னோட கருத்து தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் அடுத்த கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது எத்தனை பேர் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் யோசிக்க வேண்டும்